Because some wives ask me this question. Does that mean I have to do everything my husband tells me? Supposing he tells me to do something wrong. Because he's not perfect. Or he may be carnal. Or he may not even be converted. Okay, one Corinthians. the Bible is very clear, it doesn't make any mistake. வேதமானது மிகவும் தெளிவா இருக்கிறது எந்த ஒரு சவரையும் அவசரம் ஒரு தலை இருக்கிறது புருஷனுக்கு தலையாயிருக்கிறார் அது ஒரு பட்டாளத்தை போல ராணுவத்தை போல என்ற ஒரு அவர் மிகவும் முதிர்ச்சி அடைந்த ஒரு அலுவலராக இருக்கிறார் பிலோ ஹிம் இஸ் கேப்டன் அவருக்கு கீழாக கேப்டன் என்ற ஒரு சோல்ஜர் அதுக்கு பிறகு ஜெனரல் ஜெனரல் ஆன் டாப் லைக் கிரைஸ்ட் படைவீரர் போல ஹஸ்பண்ட் அதுக்கு பிறகு கேப்டன் ஒரு கணவர் And then the soldier, that's you. So when the captain tells the soldier to do something, and the captain, he does it. And the Why? Because when the general tells the captain to do something, he does it also. And the general captain Now if the general tells the captain to do something and the captain doesn't obey, he his job.

ஒரு கேப்டன் இருக்கிறார் அதற்கு பிறகு ராணுவ வீரர்கள் ஓகே ஹியர் இஸ் கேப்டன் இங்கே அந்த கேப்டன் இருக்கிறார் மேத்யூ 8 வெர்ஸ் 8 மத்தேயு எட்டாம் அதிகாரம் 8 ஆம் வசனம் ஹி இஸ் कॉल्ड சென்चुरियन ஹியர் தட்ஸ் லைக் எ ரோமன் கேப்டன் ரோமன் ரோமன் கேப்டனை போல இங்கே நூற்றுக்கு அதிபதி என்று வாசிக்கிறோம் ஹி ஹேட் 100 சோல்ஜர்ஸ் அண்டர் ஹிம் அவருக்கு கீழாக 100 ராணுவ வீரர்கள் இருக்கிறார்கள் அண்ட் வாட் இஸ் ஹி சேயிங் அவன் என்ன சொல்றார் இன் வெர்ஸ் 9 9 ஆம் வசனம்

the c in dal chigran why because when the general says to the captain go he goes and the general captain i put the point dal chigran and general says come he comes general captain he put the wine dal chigran he says do this he do it and they say you and dal chigran so this is the order i mean it is on the more there is a christ and the man and the wife first to push and see okay so supposing your husband tells you to do something உங்களுடைய கணவர் நீங்கள் ஒன்றை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார் இஸ் லைக் தி கேப்டன் டெல்லிங் தி சோல்ஜர் டு திஸ் அந்த கேப்டன் போர்ச்சவனை பார்த்து இதை செய்ய என்று சொல்கிறார் பட் தி சோல்ஜர் நோஸ் தட் தி ஜெனரல் ஹஸ் செட் நோபடி ஷட் டு தட் ஆனால் இந்த காரியத்தை யாருமே செய்யக்கூடாது என்று அந்த ஜெனரல் கட்டளையிட்டிருக்கிறார் என்பதை

கீழ்பிங் மன திரும்பாத கணவன் இருக்கிறார் அந்த கணவன் தான் மனைவிக்கு தலையா இருக்கிறார் நீ வணங்க வேண்டும் என்று பார்த்து சொல்லுகிறார்

இதை செய்யுங்கள் என்று சொல்லுவா ஹை நியூ இன் மை ஹார்ட் பஸ் வராங் அது தவறு என்று என்னுடைய உள்ளத்திலே நான் அறிஞ்சிருக்கோம் இன் மை கான்ஷன் இட் வாஸ் ஹீ வர்ஸ் செலிங் நீட் யூ சம்திங் வ்ராங் ஃபார் ஹிஸ் பேனர் அவர் மேலதிகாரி தன்னுடைய ஆராயத்துக்காக ஒரு காரியம் செய்ய முடியா எனக்கு சொல்லுகிறார் அது தவறு யூ நோ லைக் கியரிங் சம் கவர்ன்மெண்ட் ப்ராபர்ட்டி ஃபார் ஹெம் சில அரசாங்க பிரைவேட் யூஸ் அரசாங்க பொருட்களை தன்னுடைய தனிப்பட்ட பயன்பாட்டுக்காக அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார் ஐ குட் சே நோ சார் ஐ கான் யூ தட் என்னை மன்னித்து விடுங்கள் என்னால் இதை செய்ய முடியாது என்று நான் சொல்லிவிடுவேன் ஐ விட் ரெஸ்பெக்ட் எம் சார் நான் அவரை மதிப்பு கொடுத்து ஐயா நான் நிற்பேன் என்னை மன்னித்து விடுங்கள் ஐ கான் டூ தட் மை கான்சியன்ஸ் டஸ் நாட் பெர்மிட் மீ என்னை மனசாட்சி எதற்கு அனுமதி கொடுக்கவில்லை ஆகவே என்னால் செய்ய முடியாது என்று சொல்லி விடுவேன் நவ இன் தி மிலிட்டரி இட்ஸ் எ வெரி சீரியஸ் திங் டு சே நோ சார் டு an officer ராணுவத்தை பொறுத்தவரை ஒரு மேல் அதிகாரிக்கு இல்லை செய்ய மாட்டேன் என்று சொன்னால் அது ஒரு சீரிய பட் காரியம் ஐ ஹேட் டு சே தட் many times ஆனால் பல சமயங்களில் நான் அதை சொல்ல வேண்டியிருந்திருக்கிறது बिकॉज ஏனென்றால் above that officer was god

The Bible says, obey your husband. And there you can be wise. And a wise woman, it says in Proverbs 14, can build her house. In Proverbs 14 and verse 1, the wise woman builds her house. Why doesn't it say the wise man builds his house? Do you know that the most important person in a house is actually the wife? உங்களுக்கு தெரியுமா ஒரு குடும்பத்தை பொறுத்தவரை மிக முக்கியமான நபர் மனைவிதான் தான் ஐ ஹவ் லேர்ன் தட் த்ரூ மெனி இயர்ஸ் அனைத்து ஆண்டுகளாக நான் அதை கற்றிருக்கிறேன் இஃப் யூ ஹேவ் எ குட் வைஃப் நல்ல மனைவி உங்களுக்கு இருப்பார்கள் யாரா யுவர் ஹவுஸ் will be built உங்களுடைய வீடு கட்டப்படும் இஃப் யூ டோன்ட் ஹேவ் எ குட் வைஃப் நல்ல மனைவி உங்களுக்கு இல்லை என்றால் and even if you are a good man நீங்க நல்ல மனிதனா இருந்தாலும் கூட difficult to build a house குடும்பத்தை கட்டுவது என்பது மிகவும் கடினம் shall i tell you why ஏன் என்று சொல்லட்டுமா Do you know that in Christianity the most important thing is humility? I've always said there are three secrets for the Christian life. Number one, humility. Number two, humility. Number three, you know it. நீங்கள் கற்றுக்கொண்ட கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வது என்று தெரிந்த அர்த்தம் தட் இஸ் வாய் வென் ஐ லுக் அட் எனி ப்ரதர் ஐ லுக் ஃபார் ஹியூமனிட்டி எப்பொழுது எல்லாம் ஒரு சகோதரை பார்க்கிறனோ அவருடைய தாழ்மை இருக்கிறதா என்று நான் பார்க்கிறேன்

மீட்பை கொண்டு வந்தார் இந்த முரட்டாட்டத்தின் ஆவிக்கு நேர் விரோதமான ஒரு ஆள் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு ஆள் சப்மிஷன் டு காட் Very, very easy. If I ask you, sisters, submit to God, oh any day you're ready to do that. But do you know what Jesus had to do? He had to submit to Joseph and Mary. That was so difficult for thirty years. He was perfect. Joseph was imperfect. Mary was imperfect. Joseph was a sinner, an old covenant sinner. Mary was an old covenant sinner. Just like all families, they fought with each other. You believe that? மேம் ஒருவருளே சண்டை போடுகிறார்கள் பழியற்பாட்டு தம்பதிகளை குறித்து என்னால் அவர்களுக்கு அடங்கியிருக்க சகோதரிகளை எத்தனை பேர் தேர்ட்டி இயர்ஸ் ஒரு பூர்ணம் இல்லாத புருஷனுக்கு முப்பது ஆண்டுகள் அடங்கி இருக்கக்கூடிய பார்ட்டி

முதலாவது பெரியது அநேக சமயங்களிலே நம்மிடத்திலிருந்து பிள்ளைகள் கற்றுக்கொண்ட காரியங்களுக்காக நாம் அவர்களை குறை கூறுகிறோம் நாம் மலர் திரும்ப வேண்டும் சகோதர சகோதரிகளை நமக்கு பெற்றோராக இருக்கிற நமக்கு இருக்கிறது என்று பாருங்கிரும்புங்கள் That our homes will not be like all the heathen homes, but godly homes where Jesus Christ is Lord, where, where we bring up our children to fear God. Let's pray. The Lord wants to lift up our marriages to a much higher level than it is ஹையர் லெவல் இப்பொழுது இருக்கிற நிலையை காட்டில மேலான நிலைக்கு நம்முடைய குடும்ப வாழ்க்கைகளை தேவன் கொண்டு வர விரும்புகிறார் நீங்கள் வலிவினராக இருப்பது போல உணரலாம்